Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மிகவும் சக்தி வாய்ந்த iluppai ennai deebam வீட்டில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றும் பொழுது ஒரு சில எண்ணெய்களை வந்து தவிர்த்து விட வேண்டும். நம் வீட்டு பூஜை அறையில் நாம் நல்லெண்ணெய், நெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் அதை மட்டும்தான் யூஸ் பண்ணி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மறந்தும் கூட இந்த மாதிரியான எண்ணெய்களில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றக்கூடாது. அப்படி ஏற்றி நம்ம வீட்டு பூஜை அறையில் வழிபடும் பொழுது தீராத நோய்கள் வந்து ஏற்படும், தீராத பிரச்சனைகள், பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லாத நிலைமை ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இந்த iluppa ennai deebam பார்த்திங்கன்னா பண்டைய காலத்திலிருந்தே மிகவும் பிரசித்தி பெற்றது. நம் உடலில் உள்ள எதிர்மறையை விலக்கி நேர்மறையை அதிகரிக்க செய்யும். நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தையும் நீக்கி நாம் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தது இந்த iluppa ennai deebam. அதை எங்கு ஏற்றுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இலுப்பை மரம் பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த மரமாக சித்தர்களால் சித்த மருத்துவத்தில் கூறப்பட்டுள்ளது. பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட இந்த இலுப்ப மரத்தின் விதைகளிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய் தான் இந்த இலுப்பை எண்ணெய். வீடுகளில் இந்த தீபத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. ஏன்னா நம்ம வந்து வீடுகளில் இந்த எண்ணெயை வச்சு ஏற்றுவதன் மூலம் அங்கு வந்து நம்மளுக்கு எதிர்மறை விளைவுகள் வந்து அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். அதனால் நம்ம வீட்டில் குறிப்பிட்ட வகை எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் இவைகளை வைத்து தான் நம்ம வந்து தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த iluppa ennai ஏ தீபம் வந்து ஏற்றுவதற்கு ஏற்ற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில். கோவில்களில் நீங்கள் வந்து இந்த இலுப்பை எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது அபாரமான நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். நீங்கள் அதை வாடிக்கையாக இந்த இலுப்பை எண்ணெயை வச்சு கோவில்கள், அதுவும் சிவன் கோவில், பைரவர், அம்மன் ஆலயத்திலலாம் இந்த இலுப்ப எண்ணெயை வச்சு நீங்கள் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபடலாம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மகத்துவமான சக்திகள், மகத்துவமான நன்மைகள் வந்து ஏற்படும். சிவன் கோவிலில் வந்து இலுப்பை எண்ணெயை கொண்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் உங்கள் தீராத கடன் பிரச்சனைகள், தீராத நோய் நொடிகள் தீரும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஆனால் எக்காரணம் கொண்டும் வீட்டில் வந்து நாம் வந்து இந்த எண்ணெய் வந்து ஏற்றுவதற்கு உகந்தது கிடையாது. அதனால் நம்ம வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து இந்த இலுப்பை எண்ணெயை தயவுசெய்து ஏற்றாதீர்கள். இதனால் வீண் வீணான அந்த ஒரு மருத்துவ செலவு, அந்த தீராத நோய்கள் வந்து ஏற்படும். பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத சூழல் வந்து குடும்பத்தில் வந்து ஏற்படும். இதையே நீங்கள் கோவில்களில் இந்த இலுப்பை எண்ணெயால் விளக்கேற்றி வழிபடுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த iluppa ennai தீபத்தை ஏற்றி என்ன நினைத்து எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த காரியம் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றது ஆன்மீக பெரியோர்களின் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றது. அதனால் இந்த இலுப்பை எண்ணெயை நீங்கள் வந்து தாராளமாக கோவில்களில் நீங்கள் வந்து ஏற்றி பாருங்கள்.
நீங்கள் இது வரைக்கும் நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் வந்து நம்ம கோவில்லாம் ஏற்றி இருப்போம். இனிமே நீங்கள் வந்து அந்த சுத்தமான இலுப்பை எண்ணெய் வந்து ந நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும், பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் கடைகளில் அந்த வெளியில் கோவிலில் வாங்குகிற அந்த ஐந்து கூட்டு எண்ணெய் அப்படின்னு விற்பாங்க, அந்த எண்ணெயெல்லாம் வாங்கி ஏற்றாதீர்கள். அதெல்லாம் வந்து ஒரிஜினலே கிடையாது. நீங்கள் தனியாக இலுப்பை எண்ணெயை தனியாக சுத்தமான எண்ணெயான்னு பார்த்து வாங்கி அதனால் நீங்கள் கோவில்களுக்கு சென்று அஷ்டமிக்கு பைரவருக்கு ஏற்றலாம், வெள்ளி செவ்வாய் அம்மனுக்கு ஏற்றலாம், பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு ஏற்றலாம், முருகர், விநாயகர் இந்த மாதிரி சஷ்டி சதுர்த்தி இதிலெல்லாம் வந்து நீங்கள் ஏற்றி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் வந்து கிடைக்கும். ஏன்னா அந்த சித்தர்கள் சொன்ன மாதிரி இந்த மரமே தெய்வீகத்தன்மை வாய்ந்தது, அதனால் இந்த எண்ணெயும் நிச்சயமாக தெய்வீகத்தன்மை நிறைந்தது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் சிறந்த எண்ணெயாக ஆன்மீக பெரியோர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். கோவிலில் விளக்கேற்றுவதற்கு சிறந்த எண்ணெயாக சொல்லப்படும் இந்த எண்ணெயால் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகளை விலக்கும், மங்களங்களை பெருகச் செய்யும், மேலும் பல்வேறு நலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த இந்த இலுப்பை எண்ணெய் தீபத்தை வீட்டில் வந்து ஏற்றாதீர்கள். நம்ம வந்து யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு வீட்டில் நீங்கள் ஏற்றவே ஏற்றாதீர்கள். கோவிலுக்கு சென்று இதை ஏற்றி பாருங்கள். கொஞ்ச நாள் ஒரு ஒரு வாரம் இரண்டு வாரம் ஏற்றி பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து பெரிய மாற்றம், பல நன்மைகள் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.